ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. கோதுமை உலகம் முழுவதும் பல்வேறு மக்களால் பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு அற்புதமான உணவு வகை. இதோட தாயகம் மத்திய கிழக்கின் லிவான் பிரதேசமும் எத்தியோப்பிய உயர்நிலங்களையும் சொல்றாங்க. இன்னைக்கு இது உலகம் முழுவதும் பயிரிடப்படுது. ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுல கோதுமையோட உற்பத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஒரு மில்லியன் டன்னாக இருந்தது. சோளம் அரிசிக்கு அப்புறமா அதிகம் உற்பத்தி செய்யப்படக்கூடிய தானியமாகவும் இருந்தது. மற்ற பயிர்களை காட்டிலும் அதிக பரப்பளவுல கோதுமை பயிரிடப்படுது. உலக அளவு வணிகத்திலையும் கோதுமை ஏனைய அனைத்து பயிர் வணிகங்களின் மொத்த தொகையையும் எடுத்துக்கொண்டாலும் அதிகமாக உள்ளது. உலக அளவுல மனிதர்கள் சாப்பிடக்கூடிய உணவுல தாவர புரதத்தின் முக்கிய மூலமா கோதுமை இருந்து வருது. மனித நாகரீக வளர்ச்சியோட ஆரம்ப காலகட்டங்கள்ல நகர்ப்புற சமுதாய வளர்ச்சியில கோதுமை முக்கிய பங்கு வகித்திருக்கு. ஏன்னா பரந்த அளவுல எளிதா பயிரிடக்கூடிய தானியமா கோதுமை இருந்தது. இதை நீண்ட காலத்திற்கு சேமித்தும் வைக்க முடியும். பாபிலோனிய மற்றும் அசிரிய பேரரசுகளின் எழுச்சிக்கும் கோதுமையை காரணம் என சொல்லப்படுது. உலக அளவிலேயே அதிக வகையான உணவுகள் செய்ய பயன்படுத்தப்படுவது இந்த கோதுமை என சொல்லப்படுது. இந்த கோதுமை ஆரம்ப காலகட்டங்கள்ல நைல் கழிமுக பகுதியில பயிரிடப்பட்டிருக்கு. அது மட்டுமல்லாம தென்கிழக்கு துருக்கியோட ஒரு சிறிய பகுதியிலையும் இது ஆரம்பத்துல பயிரிடப்பட்டிருக்கு. கிமு ஒன்பதாயிரமாவது ஆண்டுல துருக்கியில உள்ள கோபெக்லி தெபே என்னுமிடத்திலிருந்து வடமேற்கில் இருக்கக்கூடிய நெவாலிகோரி என்னுமிடத்துல பயிரிடப்பட்டிருக்கு. வார்கோதுமை பயிரிடப்பட்ட கிமு இருபத்தி மூவாயிரம் ஆண்டுகளிலேயே இந்த கோதுமையும் பயிரிடப்பட்டிருக்கலாம் என சொல்றாங்க. இந்த கோதுமையில கோலின், கால்சியம், இரும்புச்சத்து, மெக்னீசியம், பாஸ்பரஸ், பொட்டாசியம், சோடியம், துத்தநாகம், செம்பு, மேங்கனீஸ், செலினியம் இப்படி ஏராளமான ஊட்டச்சத்துக்களும் காணப்படுது. உலகிலேயே கோதுமையை அதிக அளவுல உற்பத்தி செய்வது சீனா. இரண்டாவது இடத்துல நம்ம இந்தியா இருக்கிறது. இந்தியாவுல அரிசிக்கு அடுத்தபடியா இரண்டாவது முக்கியமான உணவு பயிரா கோதுமை பயிரிடப்படுது. தினமும் நம்ம கோதுமையை உணவுல சேர்த்து வந்தா ரத்தத்தில் இருக்கக்கூடிய நச்சுக்களை வெளியேற்றி ரத்தத்தை சுத்தமாக்கும். கோதுமை செரிமானத்தை சீரா வைத்திருக்கும். தொடர்ந்து கோதுமையை சாப்பிட்டாலும் செரிமான பிரச்சனை ஏற்படாது. இதய நோய் இருக்கிறவங்க கோதுமையை உணவில் சேர்த்து வந்தால் இதயம் வலிமையா இருக்கும். இரத்த அழுத்தம் இருக்கிறவங்க கோதுமையை சாப்பிட்டு வந்தா உயர் ரத்த அழுத்தம் ஏற்படாம பாதுகாக்கும். வாய் துர்நாற்றம் அதிகம் இருக்கிறவங்க கோதுமை உணவை சாப்பிட்டு வந்தா வாய் துர்நாற்றம் குறைய தொடங்கும். கோதுமையில் இருக்கக்கூடிய செலினியம் உடலுக்கு கேடு விளைவிக்கக்கூடிய தொற்றுக்களுக்கு எதிராக செயல்படும் முக்கியமான ஆன்டி ஆக்சிடென்ட். இது தலைமுடி வறண்டு போகாம தடுக்குது, பொடுகு தொல்லையிலிருந்து காக்குது. இதில் இருக்கக்கூடிய துத்தநாகம் மற்றும் வைட்டமின் இ தலைமுடியோட ஆரோக்கியத்தை மேம்படுத்துது, விரைவில் வயதாவதை தடுக்குது, சருமத்தை பளபளப்பா வைத்திருக்க உதவுது. கோதுமையில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து உடலுக்கு பல்வேறு நன்மைகளை கொடுக்குது. முக்கியமா செரிமானத்திற்கு உதவுது, உடலில் இருக்கக்கூடிய நச்சுக்களை சுத்தப்படுத்துது, செரிமான மண்டலத்தை ஆரோக்கியப்படுத்துது, குடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்குது. கோதுமை ரத்தத்தை சுத்தப்படுத்தி ஆபத்தான பாக்டீரியாக்களை நீக்குவதால கழிவு நீக்கத்திற்கு சிறந்த உணவா கருதப்படுது. கோதுமை இதய நோய் ஆபத்து ஏற்படுவதை குறைக்குது. இப்படி பல்வேறு ஆரோக்கிய நன்மைகள் இருக்கக்கூடிய கோதுமையை தொடர்ந்து சாப்பிட்டு அதனுடைய எல்லா ஆரோக்கிய நன்மைகளையும் பெறுங்க.